சர்வதேச விண்வெளி நிலையம் international space station வானத்தில் இன்று நட்சத்திரம் போல நகர்ந்து போகப் போகிறது என்று கூறப்படுவது உண்மையா? இன்றும் வானத்தில் பார்க்கலாம் என்று சொல்லப்படுவது உண்மையா? அது எப்படி இருக்கும்? எப்படி பார்க்க வேண்டும்? வரப்போகும் நாட்களில் எப்பொழுதெல்லாம் பார்க்கலாம் என்பதை எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிந்து கொள்வோம் வாங்க. மே பத்தாம் தேதி இரவு ஏழு மணிக்கெல்லாம் சர்வதேச விண்வெளி நிலையம் வானத்தில் தெரியும் என்று நிறைய நியூஸ் சேனலில் நியூஸ் வந்திருந்தது. அதே போல சரியாக இரவு ஏழு மணி பத்து நிமிடம் முதல் ஏழு மணி பதிமூணு நிமிடம் வரையிலும் வானத்தில் மிக மிக தெளிவாக பிரைட்டாக ISS சர்வதேச விண்வெளி நிலையம் நட்சத்திரம் போல நகர்ந்தது. இதை வெறும் கண்களால் நிறைய பேர் பார்த்தார்கள். நானும் பார்த்திருந்தேன். அதை உங்களுக்கும் காட்ட வேண்டும் என்பதற்காக அதை என்னுடைய போனில் கேப்சர் செய்திருந்தேன். இதோ இதுதான். இந்த படத்தில் ISS ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போல இருப்பதை பார்க்கலாம். ஏன் இப்படி தெரிகிறது என்பதை நான் இந்த வீடியோவின் கடைசியில் சொல்கின்றேன். ஆனால் இப்படி தெரிய காரணம் ISS போவதை மொபைல் போனில் ப்ரோமோடில் எடுத்தேன், அதனால்தான் இப்படி தெரிகிறது. இந்த வீடியோவின் கடைசியில் அடுத்து எப்பொழுது ISS வரப்போகிறது, அதை நாம் எப்படி பார்க்கலாம் என்பதையும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அடுத்ததாக ISS இன்றே வானத்தில் தெரிய போகிறது. அதாவது இன்று மே பனிரெண்டு ஞாயிற்றுக்கிழமை சரியாக இரவு தொடங்கியதும் ஏழு மணி எட்டு நிமிடத்திற்கு ஆரம்பித்து ஏழு மணி பனிரெண்டு நிமிடம் வரை மொத்தமாக நான்கு நிமிடம் வானத்தில் வெறும் கண்களுக்கு மிக தெளிவாக தெரியும். இதை பார்க்க என்ன செய்ய வேண்டும் என்றால், முதலில் உங்கள் வீட்டு மொட்டை மாடிக்கு செல்லுங்கள் அல்லது காலியான இடத்திற்கு செல்லுங்கள். சூரியன் மறையும் மேற்கு திசையில் வெஸ்ட் டைரக்ஷனில் உங்கள் கண்களை கூர்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது அடிவானத்திலிருந்து ஒரு பத்து டிகிரி உயரத்தில் பார்த்து கொண்டே இருந்தால் சரியாக ஏழு மணி எட்டு நிமிடம் இருக்கும்போது ஒரு நட்சத்திரம் நகர்வதை போல ஒரு காட்சி தெரியும். அதுதான் international space station. அதில் தான் சில நாடுகளைச் சேர்ந்த விண்வெளி வீரர்கள், ஆஸ்ட்ரோநாட்டுகள் விண்வெளிக்கு மேலே இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள். ISS ஏழு மணி எட்டு நிமிடத்திற்கு ஆரம்பித்து அப்படியே நார்த் டைரக்ஷனில் வடக்கு திசையை நோக்கி செல்லும். இப்படியே நான்கு நிமிடம் வரை வானத்தில் தெரியும். ஒருவேளை மேகங்கள் உங்கள் பகுதியில் இருந்தால் பார்க்க முடியாது. வெஸ்ட் டைரக்ஷனில் இருந்து நார்த் நோக்கி நகரும் போது ஆரம்பத்தில் பத்து டிகிரி உயரத்திலும், இதே ISS சென்று முடிவடையும் நேரத்திலும் பத்து டிகிரி உயரத்திலும் இருக்கும். ஆனால் இரண்டு திசைக்கும் நடுவில் வரும்போது பதினைந்து டிகிரி உயரம் வரை வரும். அந்த சமயத்தில் இன்னும் பிரைட்டாக தெரியும்.
இன்னும் குழப்பமா இருக்கா? உடனே இன்னைக்கு நிலா எங்க இருக்குதுன்னு பாருங்க. சரியா நிலாவுக்கு கீழே சூரியன் மறையும் திசையில தான் இந்த விண்வெளி நிலையம் போகும். அடுத்து எப்போது இந்த ஐஎஸ்எஸ் வரும் என்று கேட்டால் மே பதினான்காம் தேதியும், அதாவது நாளை மறுநாளும் ஐஎஸ்எஸ் தெரியும். சரியாக விடியற்காலை நான்கு மணி பதிமூன்று நிமிடம் இருக்கும்போது தொடங்கி தொடர்ந்து மூன்று நிமிடம் இருபத்தோரு செகண்ட் வரை சரியாக சரியாக நான்கு மணி பதினேழு நிமிடம் வரை தெரியும். இது வெறும் கண்களுக்கு மிகவும் தெளிவாகவே தெரியும். அடுத்தடுத்து எப்போதெல்லாம் தெரியும் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ள உடனே Behind Earth வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சுக்குங்க. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு. சரி, இந்த ஐஎஸ்எஸ் வருவதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேற ஐடியா இருக்கான்னு கேட்கலாம். எஸ், உடனே உங்கள் மொபைலை எடுத்துக்கோங்க. ஐஎஸ்எஸ் டிடெக்டர் என்ற மொபைல் ஆப்பை இன்ஸ்டால் செஞ்சுக்கோங்க. அடுத்து இந்த ஆப்பில் நெக்ஸ்ட் என்று இருக்கும். அதற்கு பக்கத்தில் இன்னும் எத்தனை அவர் எத்தனை மினிட்ஸ் இருக்கிறது ஐஎஸ்எஸ் வருவதற்கு என்பதை காட்டும் பாருங்கள். அடுத்து கீழே சண்டே மே பனிரெண்டு என்று இருக்கும். அதன் பக்கத்தில் சூரியன் உதயமாகும் நேரம் இது, சூரியன் மறையும் நேரம் இது என்று காட்டப்படும் பாருங்கள். அதற்கும் கீழே I S S magnitude minus zero point two என்று இருக்கும். அதன் பக்கத்தில் பெரிய கண் தெரியும். அப்படின்னா நன்றாக தெரிய போகிறது என்று அர்த்தம். ஐஎஸ்எஸ் ஏழு மணி எட்டு நிமிடத்திற்கு தொடங்கி ஏழு மணி ஏழு மணி பனிரெண்டு நிமிடம் வரை வானத்தில் தெரியும் என்பதை காட்டும் இந்த ஆப். இந்த I S S magnitude minus zero point டூக்கு மேலே கிளிக் பண்ணுங்க. ரேடார் வியூ முதலில் காட்டும். அதில் எந்த டைரக்ஷன்ல தொடங்கி எவ்வளவு உயரத்தில் சென்று பின் எந்த திசையில் மறையும் என்பதையும் காட்டப்படும். அடுத்து டீட்டெயில்ஸ் ஆப்ஷன் பக்கத்திலேயே இருக்கும். அதில் கிளிக் பண்ணீங்கன்னா இன்னும் தெளிவாக நீங்க பார்க்கலாம். அதில் பாருங்க, இன்றைய இரவு ஐஎஸ்எஸ் போகும்போது பூமியின் தரைப்பரப்பிலிருந்து நானூத்தி பதினெட்டு கிலோமீட்டர் உயரத்தில் தான் போக போகும் என்பதையும் காட்டப்பட்டிருக்கும். அடுத்து லைவ் வீடியோ ஆப்ஷன் இருக்கு. அதில் இப்போ ஐஎஸ்எஸ் எங்க போயிட்டு இருக்கு என்று லைவாகவே நாம பார்க்கலாம். இதே ஆப்பில் அடுத்தடுத்து எந்தெந்த சேட்டிலைட் போக போகிறது என்றெல்லாம் நாம தெரிஞ்சுக்கலாம். மேக்னிடியூடு பிளஸ் டூ முதல் plus one, minus zero, minus one, minus two என்று தெரிகிறதா? அப்போ வெறும் கண்ணுக்கே நல்லா தெரியும். ஆனால் பிளஸ் அஞ்சு, பிளஸ் ஆறு என்று இருந்தால் அது தெரியாது. உங்களோட டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஜூன் ஏழாம் தேதி வரை ஐஎஸ்எஸ் மற்ற சேட்டிலைட் எப்பொழுது வரும் என்பதை இந்த ஆப்பிலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஐஎஸ்எஸ்ஸை நீங்கள் ஃபோனில் கேப்சர் பண்ணணுமா? உடனே ஃபோனை எடுங்க. அதில் கேமராவில் போயிட்டீங்கன்னா மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே ப்ரோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ப்ரோ மோடில் போயிட்டீங்கன்னா அதில் ஐஎஸ்ஓ செட்டிங்கில் ஆயிரத்தி அறுநூறு வச்சுக்கோங்க. இல்லைன்னா அதை விட கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம்.
ஷட்டர் ஸ்பீடுன்னு இருக்கும், இல்லைனா எஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் நீங்கள் பதினஞ்சிலிருந்து இருபது செகண்ட் வைங்க. ஃபோக்கஸ் வந்து மேனுவலில் இருக்கட்டும், ஒயிட் பேலன்ஸ் ஆட்டோலேயே இருக்கலாம். அவ்வளவுதான். மொபைல் ஸ்டாண்ட் இருந்தால் அதில் உங்களோட மொபைல் ஃபோனை வச்சுட்டு, அப்படி இல்லைன்னா மொபைல் ஃபோனை பேலன்ஸ் பண்ண ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு கொஞ்சம் கூட ஷேக் பண்ணாமல் எந்த டைரெக்ஷனில் ஐஎஸ்எஸ் போகிறதோ அந்த பக்கம் உங்கள் கேமரா தெரிவது போல் வச்சுட்டு கிளிக் பண்ணிடுங்க. அவ்வளவுதான். அந்த டுவெண்ட்டி செகண்ட் வரைக்கும் ஃபோனை டச் பண்ணவே கூடாது. அந்த டுவெண்ட்டி செகண்ட் முடிஞ்சு ஷட்டர் சவுண்டு வந்த பிறகு தான் நீங்கள் உங்கள் ஃபோனை எடுக்கணும். அப்படியே எடுத்து பாருங்கள், அப்படியே எடுத்து பாருங்கள். நீங்களும் ஐஎஸ்எஸ்ஸை நான் எப்படி கேப்சர் பண்ணியிருக்கணும் அதே போல் நீங்களும் கேப்சர் பண்ணலாம். வீடியோவோட ஆரம்பத்தில் நான் சொல்லியிருந்தேன், நான் எடுத்த படத்தில் ஐஎஸ்எஸ் ஏன் ஒரு சிங்கிள் லைன் போல் தெரியுதுன்னு. ப்ரோமோட் என்பது நீங்கள் அந்த ஆப்ஷனில் ஐஎஸ்எஸ்ஸை நீங்கள் கேப்சர் பண்ணும்போது, நீங்கள் ஷட்டர் கிளிக் பண்ண பிறகு கேப்சரிங் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது ஐஎஸ்எஸ் எங்கே இருந்ததோ அடுத்து அந்த டுவெண்ட்டி செகண்டு கழித்து ஐஎஸ்எஸ் எவ்வளோ தூரம் போயிருக்கோ அவ்வளோ தூரத்துக்கும் அந்த ஐஎஸ்எஸ்லேருந்து வரக்கூடிய லைட்டை இந்த ஃபோனுடைய கேமரா ஷட்டர் ஓப்பன்லேயே இருந்து எடுத்துகிட்டே இருக்கிறதுனால அந்த அந்த ஐஎஸ்எஸ் தொடங்கின இடத்துலேருந்து முடிகிற இடம் வரை உருவான லைட்ஸை இது ரிசீவ் பண்ணி தான் உங்களுக்கு இந்த சிங்கிள் லைனாக ஃபார்ம் பண்ணும். இது ஒரு கிரேட் பிக்சர் செட்டிங்ஸ் தான். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணலாம். Thank you.